Aanmegam channel நேயர்களுக்கு எனது அன்பின் மாலை வணக்கம். இன்றைய பதிவில் பார்க்க போகின்ற விஷயம் வள்ளலாரினுடைய சுத்த சன்மார்க்க சங்கத்தை பற்றி. சுத்த சன்மார்க்க சங்கத்தில் வள்ளலார் சுவாமிகள் கூறியுள்ள கருத்துக்கள் என்பது மனிதனுடைய வாழ்வியல் நெறிமுறைகள் என்று நாம் உணர வேண்டும். இப்போ சுத்த சன்மார்க்க சங்கத்தை சார்ந்தவர்கள் அணிந்திருக்கக்கூடிய உடை என்பது தூய்மையான வெள்ளை உடையை அணிந்திருப்பார்கள். தலையெல்லாம் மூடியிருப்பாங்க. அந்த தூய வெள்ளை உடை என்பது எதை குறிக்கின்றது என்றால், மனதில் உள்ள வஞ்சகம், சூழ்ச்சி, பொறாமை, தீய எண்ணங்கள், கள்ளம், கபடம், பிறரை மறைந்திருந்து தாக்குவது, வீழ்த்துவது போன்ற மோசமான செயல்களில் இருந்து விடுபட்டு மனதை தூய்மையாக வைத்துக்கொள்ள வேண்டும் என்பதை உணர்த்துகிறது. ஒரு மனிதனுடைய மனம் தூய்மையாக இருந்தாலே அவனுடைய வாழ்க்கை பல ஸ்டெப்பு ஃபார்வர்ட் ஆகி போயிட்டுருக்கும் அப்படிங்கிறத உணர வேண்டும். அப்போது அவர் இன்னும் சொல்லியுள்ள கருத்துக்களில் ஒரு ரெண்டை பார்ப்போம். நான் என்ன பாவம் செய்தேனோ இப்பிறவியில் இப்படி இருக்கிறேனே என்று சொல்கிறார்கள். அதற்கு என்ன காரணம் என்று நிறைய வரிகளை கொட்டேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதில் ரெண்டு, அரிசியில் கல்லை கலந்தேனோ அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது சாப்பிடக்கூடிய உணவுகளில் எதையுமே கலப்படம் செய்யக்கூடாது, எதையும் கலந்து மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடாது. அரிசியில் கல்லை கலக்கிறது இப்படி பல வகையான எண்ணங்களால் அப்படியெல்லாம் பண்ணுறாங்க, அதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. சிவன் அடியாரை சீர்குலைத்தேனோ என்றும், நான் அப்படியெல்லாம் பண்ணியிருக்கேனா, ஏன் இப்படியெல்லாம் இருக்கிறேன் அப்படிங்கிறதுக்கு அதுவும் ஒரு பாயிண்ட்ஸாக சொல்லியிருக்காங்க. நாம் சிவனடியார்களை பார்க்கும் பொழுது வணங்க வேண்டுமே தவிர அவர்களை பேசுவதோ அவமதிப்பதோ கூடாது என்பதை அவர் கூறியுள்ளார். பாக்கி விஷயத்துங்களை மறுபடியும் பார்ப்போம். இந்த வள்ளலார் கூறியுள்ள கருத்துக்களை நாம் பின்பற்றினால் நம் வாழ்க்கையும் நம் சந்ததியினருடைய வாழ்க்கையும் மேலோங்கும் என்பதை இப்பதிவின் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். இதை பார்க்குறவங்க ஒரு லைக்கு, ஷேரு, சப்ஸ்கிரைப் கொடுக்கணும். நன்றி.